ஆகஸ்ட் 30 இன்று குரோதி வருடம், ஆவணி 14 வெள்ளிக்கிழமை. தேய்பிறை ஏகாதசி திதி அதிகாலை 4:38 மணி வரை, அதன்பின் துவாதசி திதி. புனர்பூசம் நட்சத்திரம் இரவு 9:09 மணி வரை, அதன்பின் பூசம் நட்சத்திரம். சித்த மரணயோகம். நல்ல நேரம் காலை 9 முதல் 10:30 மணி. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி. எமகண்டம் மதியம் 3 முதல் 4:30 மணி. குளிகை காலை 7:31 முதல் 9 மணி. சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். சந்திராஷ்டமம் மதியம் 3-4 மணி வரை விருச்சகம், அதன்பின் தனுசு. பொது முகூர்த்த நாள். சூரிய உதயம் காலை 6:01 மணி, அஸ்தமனம் மாலை 6:17 மணி. சந்திர உதயம் அதிகாலை 3:31 மணி, அஸ்தமனம் மதியம் 3:46 மணி. ஆகஸ்ட் 30. மேஷ ராசி அன்பர்களே, நீங்கள் ஈடுபடும் செயல்களில் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். கவனமாக செயல்பட வேண்டிய நாள். சொத்து விவகாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை பேசி தீர்ப்பீர். யோகமான நாள். நீங்கள் நினைத்ததை செய்து முடிப்பீர். முயற்சியில் இருந்த தடை நீங்கும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். ரிஷபராசி அன்பர்களே, வரவால் வளம் காணும் நாள். குடும்ப குழப்பம் நீங்கும். இழுபறியாக இருந்த செயல் நிறைவேறும். போராடி வெற்றி பெற வேண்டிய நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட சிக்கல்களை சரி செய்வீர். முன்னேற்றமான நாள். சுறுசுறுப்பாக செயல்பட்டு எண்ணியதை அடைவீர். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீர். மிதுன ராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். செயல்களில் இருந்த தடை நீங்கும். எதிர்பார்த்த வருமானம் வரும். முதலில் தெளிவு உண்டாகும். தெய்வ வழிபாட்டால் ஏற்றமடையும் நாள். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் வரும். பதட்டமின்றி செயல்படுவதால் செயல் வெற்றியாகும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். உங்கள் செயலில் தடை உண்டாகும். தொழில் போட்டியாளர்களால் சில சங்கடம் தோன்றும். கடகராசி அன்பர்களே, அலைச்சலுக்கு ஆளாகும் நாள். எதிர்பாராத செலவுகளால் நெருக்கடிக்கு ஆளாவீர். உங்கள் எதிர்பார்ப்பு இழுபறியாகும். விருப்பம் நிறைவேறும் நாள். உங்கள் பேச்சாற்றலால் இழுபறியாக இருந்த ஒரு பிரச்சனையை முடிவிற்கு கொண்டு வருவீர். எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். வேலை பளு அதிகரிக்கும். உங்கள் விருப்பம் தள்ளி போகும். தெய்வ வழிபாட்டில் திருப்தி உண்டாகும்.
சிம்ம ராசி அன்பர்களே, லாபமான நாள். எதிர்பார்த்த வரவு வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். முயற்சியில் முன்னேற்றம் தோன்றும். நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். வியாபாரத்தை மாற்றம் செய்வது குறித்து யோசிப்பீர். மனதில் இனம் புரியாத குழப்பம் தோன்றும். அதிர்ஷ்டமான நாள். உங்கள் எண்ணம் பூர்த்தியாகும். லாபம் அதிகரிக்கும். நீங்கள் விரும்பியதை இன்று அடைவீர். கன்னிராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேற்றம் காணும் நாள். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். எதிர்பார்த்த வரவு வரும். அனுசரித்து சென்று லாபம் காண வேண்டிய நாள். நண்பர்கள் உதவியால் உங்கள் செயலில் லாபம் காண்பீர். பொருளாதார நெருக்கடி விலகும். தடை விலகும் நாள். கோயில் வழிபாட்டில் பங்கேற்பீர். எதிர்பாராத வருவாய் வரும். சங்கடம் விலகும். துலாம் ராசி அன்பர்களே, உழைப்பால் உயர்வு காணும் நாள். குழப்பங்களில் இருந்து விடுபடுவீர். புதிய முயற்சியில் ஈடுபடுவீர். விருப்பம் நிறைவேறும் நாள். வியாபாரத்தில் தொல்லை கொடுத்தவர் விலகிச் செல்வர். விற்பனை அதிகரிக்கும். கோயில் வழிபாட்டால் குறை நீங்கும் நாள். குழப்பம் அதிகரிக்கும். உங்கள் முயற்சியில் கவனம் செலுத்துவீர். செலவிற்கேற்ற வருமானம் வரும். விருச்சிக ராசி அன்பர்களே, தெளிவுடன் செயல்பட வேண்டிய நாள். பணிபுரியும் இடத்தில் வேலை பளு அதிகரிக்கும். உங்கள் செயல் இன்று மாலை நிறைவேறும். சங்கடம் விலகும் நாள். மனதில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். இழுபறியாக இருந்த முயற்சி நிறைவேறும். எதிர்ப்புகளை சந்திக்கும் நாள். உங்கள் முயற்சியில் இழுபறி உண்டாகும். நினைத்ததற்கு மாறாக சில பிரச்சனை தோன்றும். கவனமாக செயல்படுவது நல்லது. தனுசு ராசி அன்பர்களே, நன்மையான நாள். உங்கள் செயல்களில் லாபம் காண்பீர். முயற்சி வெற்றியாகும். நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரும். அமைதி காக்க வேண்டிய நாள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியில் தடையும் தாமதமும் உண்டாகும். யோகமான நாள். நேற்று நிறைவேறாமல் இருந்த முயற்சி நிறைவேறும். உங்கள் பிரச்சனைக்கு முடிவு காண்பீர். மகர ராசி அன்பர்களே, சாதகமான நாள். மறைமுகமாக தொல்லை கொடுத்தவர் விலகிச் செல்வர். உங்கள் முயற்சி வெற்றியாகும். உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். வேலையின் காரணமாக உடல்நிலை சோர்வடையும். வழக்கு வெற்றியாகும் நாள். தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனை நீங்கும். எதிரி விலகிச் செல்வர். செல்வாக்கு உயரும்.
கும்பராசி அன்பர்களே, நினைப்பது நிறைவேறும் நாள். உடல்நிலை சீராகும். செயல்களை திட்டமிட்டு செய்து முடிப்பீர். குடும்பத்திலிருந்த நெருக்கடி விலகும். விருப்பம் நிறைவேறும் நாள். நேற்றைய பிரச்சினை முடிவிற்கு வரும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்புண்டாகும். அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். திட்டமிட்டு செயல்பட்டாலும் உங்கள் முயற்சி இழுபறியாகும். எதிர்பார்ப்பு தள்ளி போகும். மீனராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். அலைச்சல் அதிகரிக்கும். உடல்நிலையில் சோர்வு ஏற்படும். புதிய முயற்சியை ஒத்தி வைப்பது நல்லது. மகிழ்ச்சியான நாள். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். நட்புகளால் உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். அமைதி காக்க வேண்டிய நாள். கவனமாக செயல்படுவதால் வேலையில் லாபம் காண முடியும். மற்றவரை அனுசரித்துச் செல்வது நல்லது.